வணக்கம், நான் தி.ந.ச. வெங்கடரங்கன், மென்பொருள் தொழில் முனைவர், தமிழ் ஆங்கில எழுத்தாளர் மற்றும் உலகம் முழுவதும் இப்போது ஏஐ பற்றி மேடைகளில் பேசிக்கொண்டிருக்கிறேன். நிறுவனங்கள் எப்படி ஏஐ பயன்படுத்தலாம் என்பதை பற்றியும் அவர்களுக்கு அறிவுரை கூறி வருகிறேன். ஏஐ என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், அதான் இப்போ வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே உலகம் ஃபுல்லாக ஏஐ பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 700 மில்லியன், கிட்டத்தட்ட 70 கோடிக்கும் அதிகமானவர்கள் உலகம் முழுவதும் ஏஐ பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ChatGPT மட்டும் பயன்படுத்துகிறவங்க. எல்லாத்தையும் கூட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100-200 கோடிக்கு மேலே இன்னைக்கு ஏஐ பயன்படுத்துவாங்க நேரடியாக. ஏஐன்னு தெரியாமையே பயன்படுத்துகிறவங்க இன்னைக்கு உலகம் முழுவதும் இன்னும் பல நூறு கோடி இருப்பாங்க. ஆனால் ஏஐ அப்படின்னா என்ன? ஏஐ வந்து மனிதர்களை ஆட்டி படைக்க போகுது, மனிதர்களை அடிமையாக வைக்க போகிறது. ஏஐ வந்த உடனே பாலும் தேனும் உலகம் ஃபுல்லாக போகும் அப்படின்னு எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் ஏஐ வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஏஐ வந்து மேத்தமேட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம், அதுதான் அது. அது அது வந்து இன்னைக்கு அதோட இருக்கிற அந்த கணினி தொழில்நுட்பம் அது பின்னாடி இருக்கிறது, அதுக்கு இருக்கிற தரவுகள், அதனால வந்து அது மந்திரம் மாயாஜாலம் போல வேலை செய்யுது. ஆனால் இருந்தாலும் கடைசியில் அது ஒரு மென்பொருள், ஒரு கணித கம்ப்யூட்டேஷன் தான் அது. ஏஐ செயற்கை நுண்ணறிவு எங்கிருந்து ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையினே சொல்லலாம். இது ஒரு 200-300 ஆண்டுகளாகவே வந்து சயின்ஸ் ஃபிக்ஷனில் வந்து நம்ம ஸ்பேஸுக்கு போகிறோம், ஏலியன்ஸ் வராங்க அப்படிங்கிற இதுலேருந்து ஆரம்பித்து ஏஐ பற்றி நிறையா பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 1600s அந்த டைம்லேயே வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன்லலாம் ஏஐன்னு அந்த வேர்டு இல்லை, பட் வந்து அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். கம்ப்யூட்டர்ஸ் அல்லது இயந்திரங்கள் வந்து தானாகவே சிந்தித்து தானாகவே செயல்படக்கூடியது அப்படிங்கிற கற்பனை சில நூறு ஆண்டுகளாகவே இருக்கு. ஆனால் இந்த ஏஐ அப்படிங்கிற அந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா 1956ல் அமெரிக்காவில் டார்ட்மாத் காலேஜ் அப்படிங்கிற இடத்துல ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினார் ஜான் மெக்கார்த்தின். அவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் ஏஐன்னு சொல்லுவோம், ஃபாதர் ஆஃப் Artificial Intelligence. அவர் தான் இந்த டேர்மே காயின் பண்ணார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற அந்த டேர்மே காயின் பண்ணது 1956, 56ல் தான் காயின் பண்ணுறார். அவர் ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு வந்து மேத்தமெட்டிஷியன்ஸ், ஃபிசிசிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து அப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கிற அந்த ஃபீல்டு கிடையாது, ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ், இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாரு. அப்போ தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற டேர்மே அவர் பயன்படுத்துகிறார். ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு பேசினோம்னா அந்த 1956 டாட்மாத் காலேஜை தான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக, தொடக்க பகுதியாக எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த கான்ஃபரன்ஸில் நிறையா பேர் பயனியர்ஸ் வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா கிளாட் ஷானன் அப்படிங்கிறவரை நான் சொல்லி ஆகணும். கிளாட் ஷேனன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, நம்ம ஐடின்னு சொல்கிறதோட தந்தை அப்படின்னு அவர் தான் information technology, father of information டெக்னாலஜின்னு சொல்றார். அவர் தான் வந்து இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இந்த இன்டர்நெட்லேயே நம்ம டேட்டா அனுப்புகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகுது அப்படிங்கிறதுல அதில் எரர் கரெக்ஷன் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. What is information அப்படிங்கிறதே ஸ்டாட்டிஸ்டிக்கலாக டிட்டர்மைன் பண்ணணும். இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொன்னது அவர் தான். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் இருந்தால் தான் ஏஐ வர முடியும். அந்த இன்ஃபர்மேஷனோட தந்தை ஒரு கிளாட் ஷெனன். இதுக்கு அடுத்தது முக்கியமாக சொல்ல வேண்டியது ஆலன் டியூரிங். யூகேல பிரிட்டன்ல இருக்கிற ஆலன் டியூரிங். அவர் வந்து இரண்டாம் உலகப் போர் போது ஜெர்மனியில இருக்கிற அந்த கோடிங்கை பிரேக் பண்றதுக்கான ஏர்லி கம்ப்யூட்டர்ஸ்லாம் பண்ணுவார். அவர் பேர்ல தான் டியூரிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்றோம். அதுதான் வந்து ஏஐக்கு இது நாள் வரைக்கும் ஒரு சமீபத்தில் ஒரு 10 ஆண்டுகள் முன்பு வரைக்கும் ஏஐனா என்ன அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்கான அந்த டியூரிங் டெஸ்ட் அவரோட பேர் ஆலன் டியூரிங்லேருந்து தான் வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாரு, அந்த டெஸ்ட் என்னன்னா, ஒரு மனிதன், ஒரு இயந்திரம், ஒரு கணினி அல்லது ஏஐ சிஸ்டம் இருக்கும். மூணாவது ஒருத்தருக்கு வந்து இது யாரு மனிதன் யாரு கம்ப்யூட்டர்னு தெரியாது. கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டுட்டு அதுல இருந்து வர பதிலை வச்சு நான் இப்போ கேள்வி கேட்டது மனிதன், இது வந்து இயந்திரம் அப்படின்னு அவரால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியணும் அப்படிங்கிறது தான். அது அப்படி பண்ண முடியாத இருந்துச்சுன்னா அப்போ அந்த ஏஐ வந்து அந்த டியூரிங் டெஸ்ட்டை பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த டெஸ்ட்லாம் வந்து சாஃப்ட்வேர்லாம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே பாஸ் பண்ணிட்டு, இதுதான் ஏர்லி History of AI அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுலேருந்து தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. யூஎஸ்எஸ்ஆர்ல பார்த்தீங்கன்னா அவங்க ஏஐங்கிற வேர்டு, சோவியத் யூனியன்ல பார்த்தீங்கன்னா ஏஐங்கிற வேர்டை யூஸ் பண்ணல. ஆனால் இதே இதுக்கு வந்து அவங்க மேத்தமேட்டிக்ஸ் சைட்லேருந்து, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சைட்லேருந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஒர்க்லாமும் வந்து இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற ஏஐல கண்டிப்பாக இருக்கு. ஆனால் இந்த ஏஐங்கிறது ஒரு சாஃப்ட்வேர், அது ஒரு சிஸ்டம், அதை யூஸ் பண்ணி நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குங்கிறது ஆரம்பிச்சது அமெரிக்கால தான். இதில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம பார்க்கும்போது இதில் neurons, deep neural networks அப்படிங்கிற டேர்ம்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. மிஷின் லேர்னிங்னு ஒரு டேர்ம் கேள்விப்படுவீங்க. மிஷின் லேர்னிங்னா இயந்திர கற்றல். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் அதோட அம்பர்லா டேர்ம். அதுக்குள்ள இயந்திர கற்றல் மிஷின் லேர்னிங், அதுக்குள்ள வந்து டீப் நியூரல் நெட்வொர்க் டிஎன்என் இதெல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரி பல்வேறு அதில் ஃபீல்ட்ஸ் இருக்கு. இந்த இயந்திர கற்றல் அப்படின்னாலே அதிலே வந்து இயந்திரம் கற்றுக்கொள்வது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதில் முக்கியமான விஷயம், நம்ம மனிதர்கள் மாதிரிலாம் இயந்திரம் கற்றுக்காது. ஒரு ஒன்றாம் கிளாஸ் ஒரு வயசு குழந்தைங்க நம்ம வச்சோம்னா ஒரு 2 நாயை காட்டி படம் காட்டிட்டோம்னாலே, ஒரு 2 நாயை காட்டினோம்னா மூணாவது நாய் வந்து அது நாயின்னு அது சொல்லிடும். ஆனால் நீங்கள் இதே ஒரு கம்ப்யூட்டருக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் மிஷின் லேர்னிங்கில் சொல்லிக் கொடுக்கணும்னா 1 லட்சம் 10 லட்சம் நாயோட ஃபோட்டோ காட்டினீங்கன்னா தான் அது நாயின்னு கற்றுக்கும். அதுக்கான காரணங்கள்லாம் நிறையா இருக்குது. மனிதர்கள் கற்றுக்கொள்வது போல இயந்திரங்கள் கற்றுக்கொள்ளாது. அப்படி மிஷின் லேர்னிங் நம்ம சொன்னால் கூட there is training, there is learning. ஆனால் அதோட முறை வந்து ரொம்ப வேறுபட்டது. Machine learning, deep neural network அப்படின்னு போனோம்னா அதில் நியூரான்ஸ்னு ஒன்று நம்ம மூளையில் இருக்கிற நியூரான் அப்படின்னு போவோம். இது வந்து ஒரு 40களில் 50களில் அமெரிக்காவில் இருக்கிற கடற்படை நேவி அங்கே வந்து பெர்செப்ட்ரான் ஒன்று பண்ணாங்க. அதுதான் முதல் முதல்ல இந்த நியூரானை வந்து கம்ப்யூட்டரில் கொண்டு வந்ததுக்கு ஈக்குவலண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுன்னு சுலபமானா அது ஒரு கற்றுக்கொள்ளும். நீங்கள் அதுக்கு ஒரு சாம்பிள்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த சாம்பிள்லேருந்து அது அடுத்த சாம்பிளில் பார்க்காத ஒரு டேட்டாவை கொடுக்கும்போது அது இந்த சாம்பிளில் பார்த்ததை வச்சு பதில் சொல்லும் அப்படிங்கிறாங்க. உதாரணம் சொல்லணும்னா நம்மளோட ஹைட்டு வெயிட்டு, நம்ம நிறைய ஹைட்டு வெயிட்டை கொடுத்துட்டு இந்த ஹைட்டு இந்த வெயிட் இருந்தால் அவங்க வந்து குண்டு, ஒபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அல்லது இவருக்கு கடன் கொடுக்கலாமா வேண்டாமா, இவருக்கு மாத வருமானம் இவ்வளோ இருக்குது, இவர் படித்தது இவ்வளோ இருக்குது, இதை வச்சு இவருக்கு கடன் கொடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, இது வரைக்கும் கடன் கொடுத்தவங்க ஆயிரக்கணக்கான பேர் இந்த ரெண்டு சிக்னலை கொடுத்துட்டு அதை ட்ரெயின் பண்ணோம்னா புதுசாக ஒருத்தர் கடன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா அது பதில் சொல்லும். இந்த மாதிரி பண்ணக்கூடியது முத முதல்ல பண்ணது இந்த பர்செப்ட்ரான்னு சொல்லிட்டு 40களில் 50களில் அமெரிக்கா ஆர்மி, அமெரிக்கா நேவியில் பண்ணாங்க. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஹைட்டு வெயிட்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து அவங்க ஒபிசா இல்லையான்னு சொல்லுவோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் இந்த நியூரான், இது நியூரானை பார்த்த உடனே அது மனிதர்களோட மூளையை அப்படியே நம்ம திருப்பி கிரியேட் பண்ணுறோம் அப்படின்லாம் நினச்சிக்க கூடாது. அது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். மனித மூளை வந்து என்ன பண்ணுது, உடம்புலேருந்து நிறைய சிக்னல்ஸை வர வச்சுட்டு, ஓ இப்போ நான் இது, ஓ சுடுது, உடனே நான் கையை நகர்த்தணும் அப்படின்னா நம்ம நியூரான் வந்து அந்த ஹீட் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு டெசிஷன் எடுக்குது. அதே போல தான் இந்த பர்செப்ட்ரானும் பண்ணும். முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது இது எல்லாமே மென்பொருள் தான். இது எதுவுமே நம்ம வந்து படைப்பாற்றில் நம்ம இன்னொரு உயிரையோ புதுசாக ஒரு விஷயத்தையோ எல்லாம் படைக்கல. இந்த நியூரான், மனித மூளையில் இருக்கிற நியூரானெல்லாம் பார்த்து அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் நம்ம ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, மனுஷ மூளைக்கும் இதுவும் எது பெட்டர் அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப சிக்கலான கேள்வி. சில விஷயங்களை இன்னைக்கு நம்ம இதில் நம்ம ப்ராக்டிக்கலாக அலுவலகத்திலே பார்த்தோம்னா சில வேலைகள்லாம் கணினி நம்மளை விட நல்லா பண்ணுது, வேகமாக பண்ணுது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம டேலி கணக்கு போடணும், இல்லை எக்ஸலில் போடணும், ஒரு 1 லட்சம் நம்பர் இருந்தாலும் ஒரு வினாடி கூட இல்லை, அது கூட்டி கொடுத்துருது. ஆனால் அதனால வந்து கணினி பெட்டரா என்னை விட அப்படின்னு கேள்வி கேட்டால் அது சிக்கலான பதில் தான். சில விஷயங்கள்ல கணினியால் நினைவில் வைத்துக்கொள்ள முடியும், மெமரி நிறையா இருக்கும், கெப்பாசிட்டி, திருப்பி கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்ல முடியும். பட் மனித ஆற்றல்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அதோட அடாப்டபிலிட்டின்னு சொல்லுவோம், அது வந்து இன்னும் கம்ப்யூட்டராஸெல்லாம் பண்ண முடியாது. அதனால தான் AGI அப்படின்னு ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற எல்லா சிஸ்டமும் நீங்கள் ChatGPT எடுத்துக்கோங்க, அல்லது AI இருக்கிற எந்த சிஸ்டமாக எடுத்துக்கோங்க, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ப்ராப்ளம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் மட்டும்தான் அதால் சால்வ் பண்ண முடியும். ஆனால் மனித மூளை ஒவ்வொரு நாளும் பலவிதமான செயல்களை செய்யுது. அது ஒரு அபாரமான ஒரு படைப்பு தான் அது. இன்னைக்கு கடந்த 2 வருஷமா பார்த்தீங்கன்னா 22 செப்டம்பர் அக்டோபர் டைம் ஃப்ரேமில் ChatGPT வந்தது. அதுக்கப்புறம் தான் உலகமே AI பற்றி அதிகமாக பேச ஆரம்பிச்சிருச்சு. கடந்த 3 ஆண்டுகளாக வந்து இதுக்கு முன்னாடி இல்லாததை விட AI பற்றி, செயற்கை நுண்ணறிவை பற்றி நம்ம அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கோம். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்த ஏஐக்கும் இந்த 2022 வந்த ChatGPTக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது புரிஞ்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி 1956லேருந்து ஏஐ ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஏஐ வின்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏஐ வின்டர்னா என்ன? ஏஐ வந்து உடனே சால்வ் பண்ணிடும். சயின்ஸ் ஃபிக்ஷனை பார்த்துட்டு உடனே கம்ப்யூட்டர் வந்து திங்க் பண்ணும், நம்ம எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணிடும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ரிசர்ச் பண்ணுவாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டோட ரிசர்ச் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரிசல்ட் வராது. ஸோ அந்த ஃபண்டிங் போயிடும். ஃபண்டிங் போயிட்டு அடுத்த 5 வருஷம் 10 வருஷம் யாராவது ஏஐன்னு சொன்னாலே அதுக்கு எந்த காலேஜ்லையும் ஃபண்டிங் கிடைக்காது. இது பேர் தான் ஏஐ வின்டர் அப்படின்னு சொன்னோம். வின்டர்னா வந்து அப்போ வெளியில வரமாட்டோம், பெரிய ஆக்டிவிட்டி இருக்காது அப்படிங்கிற அர்த்தத்தில் சொன்னாங்க. இது மாதிரி நிறைய வாட்டி ஆயிருக்கு. ஆனால் 2000 அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000க்கு அப்புறமா முக்கியமாக என்ன நடந்தது, ஏன் அதுக்கப்புறம் ஒரு 2000க்கு அப்புறம் ஏன் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேகம் அதிகம் பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வந்து இந்த மேக கணிமை, அதாவது கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அமேசான் ஆரம்பிச்சு மைக்ரோசாஃப்ட், கூகுள் எல்லாருமே இன்னைக்கு அலிபாபா கூட பெருசாக கிளவுட் கம்ப்யூட்டிங் வச்சிருக்காங்க. நம்ம எல்லாருமே நீங்கள் பார்க்குற இந்த யூடியூப் வீடியோ கூட ஒரு கிளவுடு, கூகுளோட கிளவுடுலேருந்து தான் உங்களுக்கு சர்வ் ஆகும். அது என்ன விஷயம்னா பல்லாயிரம் பல்லாயிரம்னு பல லட்சம்னு கூட சொல்லலாம். இப்போ யூடியூபோட டேட்டா சென்டர்லாம் போய் பார்த்தோம்னா பல லட்சம் கணினிகள் இருக்கும். எல்லாமே பவர்ஃபுல் கம்ப்யூட்டர்ஸ். நம்ம பாக்கெட்டில் வச்சிருக்கிற செல்போன் மாதிரி ஒன்று ஒன்று 1000 லட்சம் மடங்கு பவர் இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ் இந்த மேக கணிமைகளை டேட்டா சென்டர்ஸ்ல இருக்க ஆரம்பிச்சது. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு காரணம். 2000க்கு முன்னாடிக்கும் 2000க்கு அப்புறமா வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு முன்னேற்றத்துக்கு காரணம் வந்து இது ஒன்று. ரெண்டாவது, அதே 2005-10 தான் நம்ம இந்த சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் எல்லாமே வர ஆரம்பிச்சதுல என்னாச்சு, நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிறத விட நம்ம ஒவ்வொருவரும் யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ ஃபேஸ்புக்கில் எழுதுறோம், ட்விட்டரில் எழுதுறோம், நம்மளோட ஃபோட்டோஸை கூகுள் ஃபோட்டோஸில் போடுறோம், யூடியூப்ல அவ்வளோ வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இதெல்லாம் இந்த தரவுகள்லாம் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்று இவ்வளவு தரவுகள், கோடிக்கணக்கான, அதுக்கு கோடி கோடிக்கணக்கான தரவுகள் அவைலபிளாக இருக்கு. ஒன்று மேகக்கணிமைகள், இதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி. ரெண்டாவது இதுக்கு தேவையான தரவுகள். இது ரெண்டும் வந்து 2000லேருந்து அதிகமாக ஆரம்பிச்சது. அதனால தான் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுக்கு முன்னாடி தியரியாக இருந்த நிறைய விஷயம் ப்ராக்டிக்கலாக அவங்களால பண்ணி பார்க்க முடிஞ்சது. இதில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இமேஜ் ரெகக்னைசேஷன். இன்னைக்கு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இது என்னன்னு கேட்குறோம், உடனே ChatGPT சொல்லுது அல்லது கூகுள் லென்ஸ் சொல்லுது. ரொம்ப சர்வசாதாரண, 10 வருஷமாவே கூகுள் லென்ஸ் இந்த வேலையை பண்ணுது. இல்லைன்னா கூகுள் ஷாப்பிங்ல போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், இதே மாதிரி பொருள் எனக்கு வேணும்னு கேட்குறோம், அது கண்டுபிடிச்சு சொல்லுது. ஆனால் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து இமேஜ் நெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் நடத்திட்டு இருந்தாங்க அமெரிக்காவில். பல்வேறு அறிஞர்கள் எல்லாருமே வந்து வருஷம் வருஷம் போட்டி போடுவாங்க. எந்த மென்பொருள் வந்து இதை கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்லும், அது ஒரு நாய் ஃபோட்டோ காட்டினா நாய், பூனை ஃபோட்டோ காட்டினா பூனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிகக்னைசேஷன் அப்படிங்கிறதுக்கு அவங்க இது பண்ணாங்க. அதில் கூகுள் ரிசர்ச், கூகுள் பிரெயின்லேருந்து ஆண்ட்ரூ என்ஜி அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு ஆராய்ச்சி என்ன பண்ணார், எதுக்கு இந்த ஃபோட்டோஸ்க்குலாம் நம்ம எங்கே போகுது, எங்கே போய் இந்த ஃபோட்டோலாம் எடுக்கிறது அப்படின்னு ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சுட்டு போது யூடியூப் வந்தது. யூடியூப்ல நிறைய பேர் முதல்ல யூடியூப்ல போட்ட வீடியோலாம் வந்து பூனை வீடியோஸ், கேட் வீடியோஸ். அது ஏன் கேட் வீடியோங்கிறது வேற விஷயம். அந்த யூடியூப்ல வீடியோஸ்லேருந்து ஃபோட்டோஸ் எடுத்து அந்த கேட் வீடியோஸை வச்சு ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சார். அது பண்ண உடனே தான் அது கேட்டை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சது. ஓஹோ, நம்ம இப்போ லட்சக்கணக்கான கேட்டை காட்டிட்டோம்னா சிஸ்டமால கேட்டை கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நாய் ஃபோட்டோ காட்டலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றா அடுத்தது போயிட்டே இருந்தாங்க. இதுக்கு இது வந்து யூடியூப்ல இருந்த அந்த தரவுகள், அந்த வீடியோஸ், அதுதான் முக்கியம். 2000லேருந்து ஒன்று மேக கணிமை, அடுத்தது இந்த தரவுகள் அதிகமாக நம்ம எல்லாரும் போட ஆரம்பித்தோம். கூகுள் ஃபோட்டோஸில் நம்ம எல்லாரும் ஃபோட்டோஸ் அதிகமாக போட முடிஞ்சதுனால கூகுளால் ட்ரெயின் பண்ண முடிஞ்சது. இதில் இந்த ப்ரைவசி அந்த விஷயம்லாம் நம்ம இங்கே பார்க்க வேண்டாம், ஒரு சிம்பிளாக பார்ப்போம். இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது இந்த 2022 வந்த ChatGPT இப்படி டெவலப் ஆகிருந்தது. இன்னொரு உதாரணம் சொல்லிட்டு நான் அந்த 2022க்கு போகிறேன். நம்ம இன்னைக்கு மிஷின் லேர்னிங், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா இந்த ChatGPTக்கு முன்னாடி இல்லைன்னு நினச்சிக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. ஒரு 15-20 வருஷமாவே நான் சொன்ன மாதிரி அந்த 2000லேருந்து இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். ஒன்று, நம்ம ஜிமெயில், நம்ம டெய்லி இமெயில் மின்னஞ்சல் யூஸ் பண்ணுறோம். அதில் முன்னாடிலாம் ஒரு 20 வருஷம் முன்னாடி அதிகமாக ஸ்பேம் வரும். ஸ்பேம், நமக்கு தேவையில்லாத இமெயில், குப்பை எல்லாமே வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த குப்பையெல்லாம் திரும்ப வருது, ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த ஜங்க் ஸ்பேம் ஃபோல்டர்லாம் அதுவே கொண்டு போய் போட்டுரும். அங்கே ஒரு மிஷின் லேர்னிங் ஒர்க் ஆகுது. இது 15 வருஷமாகவே கூகுள் செய்கிறாங்க. அது எப்படி செய்கிறாங்க? ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பில்லியன், அதாவது 100 கோடிக்கும் அதிகமாக மெயிலை வந்து ஜிமெயில் ஹேண்டில் பண்ணுறாங்க. அந்த மெயிலேருந்து எது ஸ்பேம் எது not spam அப்படின்னு அவங்க வந்து கற்றுக்கிட்டு அதை வந்து அந்த சிஸ்டம் இவ்வளோ 100 கோடி இமெயில் ஒரு நாளைக்கு பார்த்தா சிஸ்டம் கண்டிப்பாக கற்றுக்கும். அதனால தான் அது அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக வேலை செய்யுது. ரெண்டாவது எக்ஸாம்பிள், நெட்ஃப்ளிக்ஸில் போனோம்னா நீங்கள் இன்னைக்கு இப்போ ஒரு வீடியோ நீங்கள் உட்கார போகிறீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் பையனோட பொண்ணோட உட்காந்து வீடியோ பார்க்க போகிறீங்க, ஒரு டிவி சீரியல் பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் இந்த சீரியல் தான் பார்க்க போகிறீங்கன்னு டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிஸ்டம் அந்த வீடியோ வந்து அதுக்கு நியரஸ்ட் டேட்டா சென்டரில் கொண்டு வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிடும். ஏன்னா நீங்கள் கிளிக் பண்ண உடனே ப்ளே பண்ண ஒரு நிமிஷம் அல்லது சில வினாடிகள் ஆனால் கூட நீங்கள் இன்னும் இது நெட்ஃப்ளிக்ஸ் ஸ்லோவாக இருக்குது, இன்டர்நெட் ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லிடுவீங்க. ஸோ உங்ககிட்ட இருக்க சென்னையில் நீங்கள் ஏர்டெல்ல இருக்கீங்க, ஜியோவில் இருக்கீங்கன்னா, அந்த டேட்டா சென்டர் அந்த சர்வருக்கு வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வீடியோ எதுன்னு அதை கண்டுபிடிச்சு அது ஸ்டாட்டிஸ்டிக்கலாக கம்ப்யூட் பண்ணி, அது ஏதோ நீங்கள் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டு அப்படிலாம் இல்லை, ஸ்டாட்டிஸ்டிக்கலாக இவ்வளோ பேர் இவ்வளோ தரவுகள் இந்த ஊரில் இவ்வளோ பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னா இதை தான் நீங்களும் பார்ப்பீங்க அப்படின்னு ஒரு அனுமானம். அது பண்ணி அந்த வீடியோ ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிடும். இதுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் ஒரு 10-15 வருஷமா பெஸ்ட் ரெக்கமெண்டேஷன் இன்ஜின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நீங்கள் நம்ம டிக்டாக், யூடியூப்லாம் பார்ப்பீங்க, நீங்கள் இந்த ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ரீல்ஸில் நிறுத்தவே முடியாது. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக வரும். ஆனால் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது என் இன்ட்ரெஸ்ட் மாறும். நான் வந்து ஏஐ வீடியோ பார்ப்பேன், இல்லை சினிமா பார்ப்பேன். உங்களுக்கு ட்ராவல் வீடியோ பிடிக்கும், உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்கும், உங்களுக்கு அதை காட்டணும், எனக்கு வேற வீடியோ காட்டணும். பொதுவாக நீங்கள் மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கு, சரி இப்போ ராயப்பேட்டாவில் இருக்கிறவங்களுக்கு வேற வீடியோ காட்டணும். இந்த மாதிரிலாம் நிறையா கம்ப்யூட்டேஷன் நடக்குது. இது இல்லாமல் ஏஐ வந்து கடந்த 20 வருஷத்துக்கு மேலவே பயன்படுத்துகிறாங்க. பேங்க்ஸில் நீங்கள் கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணுறீங்கன்னா இது ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் இல்லை அப்படிங்கிறத டிட்டர்மைன் பண்ணுறதெல்லாம் ஏஐ இருக்குது. ஸோ ஏஐ வந்து 2022க்கு முன்னாடிலாம் இல்லாமல் திடீர்லாம் வரல, முன்னாடியே இருந்திருக்கு. நமக்கு வெளிப்படையாக தெரியல, உள்ளே பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். 2022ல என்னாச்சு, இந்த ChatGPT எல்லார் கையிலையும் இந்த ஏஐ கொண்டு வந்து கொடுத்துருச்சு. நீங்கள் ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கு, நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற அது ரொம்ப ஈஸியாக அதை கொண்டு வந்துருச்சு. அதுதான் இது.
இப்போது இந்த 2022 வந்துட்டோம். இது வரைக்கும் இந்த சாட் ஜிபிடினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாட் ஜிபிடிங்கிறது ஜிபிடி அப்படிங்கிறது ப்ரீ ட்ரெயின்டு டிரான்ஸ்ஃபார்மர் மாடல் அப்படி, generative pre trained transformer model. தமிழில் வந்து முன்பயின்ற ஈனும் உட்கலம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழை விட்டுருவோம். அதில் இந்த ஜெனரேட்டிவ்ங்கிறது அதில் important word. Generative AI. Generate ஏஐனா ஒன்று உருவாக்குறது, கிரியேட் பண்ணுறது. இது வரைக்கும் எல்லா ஏஐயுமே வந்து கிளாசிஃபை பண்ணிட்டு இருந்தாங்க. முன்னாடி பார்த்த மாதிரி இமெயில் வந்து ஸ்பேம் இல்லை, இந்த வீடியோ காட்டணும் கூடாது, எந்த வீடியோ காட்டணும், எந்த மூவி அடுத்தது காட்டணும், இது கரெக்டான டிரான்சாக்ஷனா இல்லையா, இது மாதிரி அது கிளாசிஃபிகேஷன் பண்ணிட்டு இருந்தது. பகுப்பாக இருந்ததுலேருந்து இது இப்போ புதுசாக உருவாக்கக்கூடியது. இது வரைக்கும் எந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமும் புதுசாக எதையும் உருவாக்காது. ஆனால் அந்த ஜென்ரேட்டிவ் ஏஐங்கிறது புதுசாக ஒன்று உருவாக்குறது. அதுதான் இது ரொம்ப பயன்பாட்டுக்கு ரொம்ப நம்ம வியந்து பார்க்கறதுக்கான காரணம் வந்து இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ. இதோட பேப்பர் வந்து 2017ல் கூகுள் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி ஒரு பேப்பர் எழுதினாங்க. பேப்பருங்கிறது அவங்களோட ஆய்வறிக்கை, கட்டுரை. அதுதான் வந்து இதை புரட்டி போட காரணமாக இருந்தது. கூகுள் அந்த பேப்பர் எழுதினாங்களே தவிர அதுக்கான சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிட்டாங்க, வெளியில ரிலீஸ் பண்ணல. ஏன்னா இதில் இஷ்யூஸ் இருக்கு. அதை எடுத்து அதை இன்னும் மெருகேற்றி இன்னும் பல கோடி தரவுகளை நம்ம அதை கொடுத்தோம்னா இது நல்ல ரிசல்ட் வருங்கிறது ஓப்பன் ஏஐ பண்ண அவங்களோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளோட பேப்பர் எடுத்து அதில் இருக்கிற விஷயத்த கூகுள் கொஞ்சம் டேட்டாவை ட்ரெயின் பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்க அதை விட பல பல மடங்கு டேட்டாவை ட்ரெயின் பண்ணி அதை எப்படின்னு நம்ம பின்னாடி பார்ப்போம். அது ட்ரெயின் பண்ணதுனால அவங்களோட அந்த ரிசல்ட் வருது. இதுதான் ஜெனரேட்டிவ் ஏஐ. புதுசாக ஒரு விஷயத்தை, ஏற்கனவே இல்லாத ஒரு விஷயத்தை ஏற்கனவே கற்றுக்கொண்டதுலேருந்து புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறது தான் இந்த ஜெனரேட்டிவ் ஏஐ. அப்படிதான் வந்து நீங்கள் ஒரு படம் கேட்டிங்கன்னா அதை வரைஞ்சு கொடுக்குது, ஒரு மியூசிக் கேட்டிங்கன்னா அதை போட்டு கொடுக்குது, ஒரு கதை சொல்லுன்னா கதை சொல்லுது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ தான். இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இந்த சாட் ஜிபிடிக்கும் வித்தியாசம். சாட் ஜிபிடியை ஃபாலோ பண்ணி மற்றவங்களாமோ சேம் டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே அந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ அப்படிங்கிறது தான், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அப்படிங்கிறதுல தான் இது பண்ணுறாங்க. இதில் ஒரு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஏஐ டெக்னாலஜிலையும் ஒரு வேர்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த வேர்டு அது கெஸ் பண்ண முடியும். பட் ஒரு வேர்டு தான் முன்னாடி தெரிஞ்சுக்கும். ஆனால் இந்த கூகுளோட பேப்பரில் அட்டென்ஷன் is all you நீட்னு சொல்லிட்டு அந்த 2017 பேப்பர், அதில் என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு வேர்டாக படிக்காம நீங்கள் ஒரு சென்டென்ஸ் கொடுக்குறீங்கன்னா அந்த மொத்த சென்டென்ஸுக்குமே அதால் அட்டென்ஷன் வைக்க முடியுது. அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ், அந்த டெக்னாலஜி டீட்டெயில் உள்ளே போக வேண்டாம். பட் ஒரு ஒரு வேர்டாக பார்க்காம மொத்த சென்டென்ஸாக அதால் புரிஞ்சுக்கொண்டதுன்னு சொல்கிறத விட அதோட அட்டென்ஷன் வைக்க முடியும், அதால் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இறுதியாக வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுதுன்னா, இந்த நான் சொன்ன இந்த ஒரு சென்டென்ஸ் அது கொடுத்துட்டீங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்க, எனக்கு ஒரு ஜோக் சொல்லு அப்படின்னு கேட்குறீங்க. அது என்ன பண்ணுது, ஒரு ஜோக் சொல்லுன்னு, ஜோக் சொல்லு, டெல் மீ அ ஜோக், எப்படி வேணா எடுத்துக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனே அடுத்து என்ன வரணுங்கிறது அந்த சிஸ்டம் வந்து கெஸ் பண்ணுது, ப்ரெடிக்ட் பண்ணுது. ப்ரெடிக்ஷன் தான் நாங்கள் சொல்லுவோம். ப்ரெடிக்ட் பண்ணுறது என்னன்னாக்க, கணித்தல் தான் அது. அது பல பல கோடி தரவுகளை முன் பார்த்ததுனால டெல் மீ அ ஜோக் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா என்ன வருங்கிற அடுத்த வேர்டு அது வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லும். அப்படிதான் அது வந்து ஃபுல் சென்டென்ஸே. நீங்கள் என்ன வேணால் காம்ப்ளெக்ஸாக ChatGPT கேள்வி கேட்கலாம், ஆனால் அது பண்ணுறது வந்து ஒரு ஒரு வேர்டும் அடுத்தது அது ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டே போகுது. அதுதான் அது பண்ணுது. அதை எடுத்த உடனே நம்ம திங்க் பண்ணுற மாதிரி திங்க் பண்ணி இருக்கிற எல்லாத்தையும் அதை யோசிச்சு அப்படிலாம் அது பண்ணலை. அடுத்த வேர்டு என்ன வரணும் அப்படிங்கிறத அது கரெக்டாக கணித்து சொல்லுது. அதுதான் ChatGPTயோட ஸ்பெஷாலிட்டி. இந்த கடந்த 2 வருஷமாக ஏன் ஏஐ அதிகமாக இது பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து 2000லேருந்து இந்த க்ளவுட் கம்ப்யூட்டிங் இருக்குது, நமக்கான ஸ்டோரேஜ் அந்த டேட்டா அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம். அதே போல் இந்த 2022லேருந்து இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ ChatGPT வந்ததுக்கப்புறம் இன்னும் மக்களால் எளிதாக இதை பயன்படுத்த முடியுது. நீங்கள் ஒரு ப்ராம்ப்ட்னு ஒன்று கொடுத்தீங்கன்னா ChatGPTயில் கொடுத்தோம்னாலே அது பதில் சொல்லுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஏஐ சிஸ்டம் ஆக்சஸ் பண்ணணும்னா நீங்கள் கோடு எழுதணும் etcetera, it was difficult. But இங்கே வந்து ரொம்ப அப்ரோச்சபிள் ஆயிடுச்சு. இது இன்னொன்று வந்து இந்த 2022ல் பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சோஷியல் மீடியா இந்த டேட்டாலாம் நிறையா இருக்குது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏன் இந்த கடந்த 10-15 ஆண்டுகளில் ஏஐ ரொம்ப டெவலப் ஆகிருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்குன்னா நம்ம ஒரு எக்ஸாம்பிளில் பார்க்கலாம். ஊபர் எடுத்து பார்க்கலாம். ஒரு 12-15 வருஷம் முன்னாடி ஊபர் வந்துச்சு. அது அப்போ தான் வந்திருக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஊபருங்கிறது வந்திருக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 30-40 வருஷமா நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னா ரோட்லேருந்து உங்கள் மொபைல் ஃபோனில் கால் பண்ணி நான் இந்த இடத்துல நிற்கிறேன், எனக்கு டாக்ஸி வேணும்னு கேட்டால் டாக்ஸி வரும். மொபைல் ஃபோனுக்கு முன்னாடி நீங்கள் அங்கே இருக்கிற பப்ளிக் பூத்தில் போயிட்டு ஃபோன் பண்ணி நான் சிங்கப்பூர் கோர்ட் வாசலில் இருக்கேன், எனக்கு கார் வேணும்னு கேட்டால் கார் வரும். நம்ம ஊர்லேயும் ஃபாஸ்டேக்லாம் ஃபோன் பண்ணி நம்ம கூப்பிடலாம். ஃபோன் பண்ணி கூப்பிடுறது இருந்து நம்ம தான் லொக்கேஷன் சொல்லணும். ஆனால் இந்த ஊபர் என்ன பண்ணிச்சு, நம்ம ஆப்பில் திறந்துட்டு நம்ம கார் இங்கே வேணும்னு கேட்டோம்னா அதுக்கே எங்கே லொக்கேஷன் தெரிஞ்சிருச்சு. நம்ம எங்கே இருக்கோம்னு டிரைவருக்கு தெரியும், டிரைவர் எங்கே இருக்கான்னு ஊபருக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரையும் கிட்டக்க இருக்கிற டிரைவரோட கனெக்ட் பண்ணிச்சு. இது எல்லாம் பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் ஒரே சமயத்தில் இந்த பிளானட்ஸ்லாம் அலைன் ஆகணுங்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்துச்சு ஊபர் வரத்துக்கு. செல்ஃபோன் நம்ம எல்லார் கையிலையும் வந்தது, அதில் மொபைல் டேட்டா அவைலபிளாக இருந்துச்சு. மூணாவது வந்து ஜிபிஎஸ் அவைலபிளாக இருந்தது. நாலாவது வந்து அதுக்கான மேப்ஸ், எது எந்த இடம் எங்கே இருக்கு அப்படிங்கிற இது எல்லாமே சேர்ந்து வரும்போது தான் இந்த ஊபர் மாதிரி ஒரு அப்ளிகேஷன் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. அதே போல் ஏஐ சிஸ்டம்ஸ் இன்னைக்கு இந்த அளவு வளர்ந்துருக்கு அப்படின்னா இதுக்கான டேட்டா, கம்ப்யூட் பவர், ஸ்டோரேஜ், அதுக்கான டெக்னாலஜி எல்லாமே அந்த கடந்த சில ஆண்டுகளில் வந்தது. அதுதான் முக்கிய காரணம். இந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ சிஸ்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம், அது எப்படி வேலை செய்யுது, அது எப்படி ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணுறாங்க, நான் சொன்ன மாதிரி பல கோடி தரவுகளை அது கொடுக்குறாங்க. அது ஒரு ஈஸியஸ்ட் இந்த பெர்செப்ட்ரான் நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள்லேயே போனீங்கன்னாக்க பல நூறு ஹைட் அண்ட் வெயிட் கொடுத்துட்டு இவங்க ஒபீஸ் ஒபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து லேபிள்டு டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ ஹைட்டு வெயிட்டு ஒபீஸ் ஒபீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு யாரோ எக்ஸலில் கிரியேட் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பல கோடி டேட்டா கொடுத்துட்டீங்கன்னா, இவ்வளோ இந்த ஹைட் இந்த வெயிட் வந்து வரும்போது ஒபீஸ் ஒபீஸ் இல்லவே, அவங்க குண்டு குண்டு இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, இதே மாதிரி தான் இந்த சிஸ்டம் வந்து ட்ரெயின் ஆகுது. நம்ம பல கோடி, நான் உங்களுக்கு இந்த பூனை எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னேன், கேட் வீடியோஸ் சொன்னேன். அந்த மாதிரி பல கோடி கேட் வீடியோஸை நீங்கள் கொடுத்த உடனே அது சிஸ்டம் வந்து இது கேட் இல்லைன்னு சொல்லுது. ஆனால் இப்போ இருக்கிற ஏஐ சிஸ்டம்ஸ் என்ன பியூட்டினா, நீங்கள் அதுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கணும். இது கேட்டு, இது கேட் இல்லை, இது நாய், நாய் இல்லை அப்படின்னு பல கோடி வீடியோ கொடுத்தீங்கன்னா, ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா சொல்லணும். இப்போ புதுசாக இருக்கிற இந்த சிஸ்டம்ஸ்க்குலாம் வந்து அது வந்து அதுவாக வந்து கற்றுக்குது. இது ஒரு கொஞ்சத்தை பார்த்த உடனே அது சிஸ்டமால் கற்றுக்க முடியுது. அதுவே திருப்பி ஃபீட் ஆகுது. ஃபீட் ஆன உடனே அது ப்ரொசீட் ஆகுது. இதில் என்ன ஒரு இதுனா, இந்த எந்த ஏஐ சிஸ்டமாக இருந்தாலும் அதுக்கு ட்ரைனிங்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தான். அட் எண்ட் வந்து நிரல்கள் தான் எழுதுறாங்க, கோடிங் எழுதுறாங்க. நான் சொன்ன மாதிரி நியூரான்ஸ் மாதிரியே அவங்க வந்து ஆர்டிஃபிஷியல் நியூரான்னு கிரியேட் பண்ணுறாங்க. அது அகெயின் ஒரு ப்ரோக்ராம் தான். நம்ம வந்து ஹெலோ வேர்ல்டுன்னு ஒரு ப்ரோக்ராம் எழுதுற மாதிரி அது ஒரு ப்ரோக்ராம் தான். இந்த ப்ரோக்ராம் எழுதிட்டு இவ்வளோ தரவுகள், இவ்வளோ டேட்டா அதை கொடுத்து ட்ரைனிங்னு பண்ண சொல்கிறாங்க. இந்த ட்ரைனிங்னு பண்ணும்போது என்ன, கற்றுக்கொள்ளுறது அது மாதிரி தான். ஆனால் இந்த ட்ரைனிங் ஏஐ சிஸ்டம்ஸில் என்ன ஆகுதுன்னா, அது வெயிட்ஸ் அண்ட் பயஸ்னு ஒன்று கிரியேட் பண்ணும். இவ்வளவு நூறு கோடி தரவுகளை நம்ம கொடுத்த உடனே இதே மாதிரி நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்டாக்க அதுக்கு என்ன பதில் வரணும் அப்படின்னா, நான் என்னோட இன்புட்டில் என்ன மாற்றணும், அந்த வெயிட்ஸ் அண்ட் பயஸை நான் மாற்றணும் அப்படின்னு அது கற்றுக்குது. அந்த வெயிட்ஸ் அண்ட் பயஸ் தான் கடைசியில் வந்து இந்த ஏஐ சிஸ்டம்ஸோட இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஒன்ஸ் நீங்கள் அதை ட்ரெயின் பண்ணி இந்த வெயிட்ஸ் அண்ட் பயசஸ் கிடச்சிருச்சு அப்படின்னாக்க, நீங்கள் புதுசாக ஒரு டேட்டாவை கொடுக்கும்போது அது உங்களால் பதில் சொல்ல முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவை, ஒரு புதுசாக ஒரு ஏஐ சிஸ்டம் கிரியேட் பண்ணணும்னா இந்த கோடிங் வேணும், இந்த டீப் நியூரல் நெட்ஒர்க்ஸை கிரியேட் பண்ணணும், அதுக்கான சாஃப்ட்வேர் உங்களுக்கு வேணும். அடுத்தது இதை ட்ரெயின் பண்ணக்கூடிய டேட்டா வேணும், பல கோடி தரவுகள் உங்ககிட்ட இருக்கணும். அடுத்து இந்த தரவுகள் எங்கேருந்து எடுக்கிறாங்கங்கிறது ஒரு தனி கேள்வி. இந்த தரவுகள் அடுத்தது ட்ரெயின் பண்ண முடியணும். ட்ரெயின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த வெயிட்ஸ் அண்ட் பயசஸ் கிரியேட் ஆகிடும். கிரியேட் ஆன உடனே இந்த சிஸ்டமை ரன் பண்ணணும். நீங்கள் அதுலேருந்து பதில் சொல்ல முடியணும். அது பேர் தான் ட்ரைனிங். ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேஸ்னா இந்த சிஸ்டம் எல்லாத்துலேயும் இன்ஃபரன்ஸுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேஸ். இது ரெண்டுத்துக்குமே அதிகப்படியான கம்ப்யூட்டிங் தேவைப்படுது. அதனால தான் வந்து எக்கச்சக்கமான முதலீடு இந்த ஏஐ சிஸ்டம்ஸில் வேணும். ட்ரெயின் பண்ண டேட்டா நிறையா வேணும். ட்ரைனிங் பண்ணுறதுக்கு இந்த சிஸ்டம்ஸ்க்கு நிறைய கம்ப்யூட்டேஷனல் பவர் வேணும். கம்ப்யூட்டர்ஸ் வேணும், ஜிபியூ வேணும், மெமரி வேணும், எலக்ட்ரிசிட்டி வேணும். அடுத்தது இன்ஃபரன்ஸ் பண்ணும்போதும் இதே மாதிரி இன்ஃபரன்ஸ்க்கு ட்ரைனிங் அளவுக்கு தேவை கிடையாது, பட் ஸ்டில் இன்ஃபரன்ஸுக்கும் வந்து உங்களுக்கு நிறையான கம்ப்யூட்டிங் பவர் தேவை. இதெல்லாம் தான் ஒரு ஏஐ சிஸ்டம்ஸோட காம்பனன்ட்ஸ். AGI அப்படிங்கிறாங்க. இப்போ சாம் ஓப்பன் ஏஐயோட ChatGPT open ஏஐயோட CEO அவர் சாம் ஆல்ட்மேன் அடிக்கடி வந்து நாங்கள் AGI வந்துருச்சு, இப்போ வந்துருச்சு, நாளைக்கு வந்துருச்சு, அடுத்த மாதம் வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அதனால தான் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இந்த ஏஐயில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த AGI, AI, AGI, AGI, AI வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. ஏஜிஐனா ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறாங்க. அது என்ன டெஃபினிஷன்னு ஒரு ஒரு கம்பெனி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு இது சொல்கிறாங்க. பட் பொதுவாக பார்த்தோம்னா ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல், நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற எல்லா ஏஐ சிஸ்டமும், இப்போ சாட் ஜிபிடினா நீங்கள் ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பதில் கொடுக்கும், நீங்கள் ஒரு இமேஜ் கேட்டிங்கன்னா இமேஜ் கொடுக்கும். இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு தான் அதை அவங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. பட் நீங்கள் இதை புதுசாக ஒரு வேலை செய்ய சொன்னீங்கன்னா அதெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னா நம்ம மனித மூளை வந்து இப்போ பாடுன்னு சொன்னால் நம்ம பாடுவோம், ஆடுனா ஆடுவோம், ஓடுனா ஓடுவோம், சாப்பிடுவோம், பல விஷயங்களை நம்மளால பண்ண முடியும். அதே நான் சொன்ன உதாரணம் மாதிரியே நாய் வந்து ஒரு 4 நாய் ஃபோட்டோ காட்டிட்டு 4 நாயை காட்டிட்டு குழந்தைகிட்ட கேட்டோம்னா நாயின்னு சொல்லும். அடுத்து பூனை அதே மாதிரி காட்டிட்டு பூனைன்னு சொல்லும். கொஞ்ச நாள் கழிச்சு இது வரைக்கும் பார்க்காத ஒரு புலியை பார்த்து இது என்னன்னு கேட்டால் அது நாயும் இல்லை பூனையும் இல்லை, ஆனால் அது ஒரு மிருகம்னு அதால் சொல்ல முடியும். இதுக்கு நான் தனியாக ட்ரெயின் பண்ணணும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஜிஐ வந்துருச்சுன்னா நான் இது வரைக்கும் அது புலி பூனை லயனை பார்க்காட்டி கூட அதால் லயன் இதுன்னு சொல்ல முடியும். அது ஒரு சின்ன உதாரணம். இன்னொன்று வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு ஒரு டொமைன் சொல்லி கொடுத்தேன், சரி லா சொல்லி கொடுத்தேன், ஆனால் அதில் இருக்கிற சில விஷயங்கள் வந்து மெடிசன்லேயும் காமனாக வரும் அப்படின்னா நான் தனித்தனியாக ட்ரெயின் பண்ணணும் இன்னைக்கு ஏஐ சிஸ்டம்ஸை. ஏஜிஐ வந்துருச்சுன்னா நான் ஒரு டொமைனில் சொல்லி கொடுத்ததை அதால் இன்னொரு டொமைன்லையும் அப்ளை பண்ண முடியும். இது எல்லாமே வந்து ஒரு ஜென்ரலைஸ்டு டெஃபினிஷன் தான் ஏஜிஐக்கு. பொதுவாக எல்லாரும் அக்செப்ட் பண்ணுற டெஃபினிஷன் ஏஜிஐக்கு பார்த்தீங்கன்னா ஹியூமன் இன்டெலிஜென்ஸை விட எல்லா விஷயங்கள்லையும் மேம்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஏஜிஐ அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் லெவலில் தான் இது வரைக்கும் இருக்குது. எப்படி வரப்போகுது அப்படின்னு நம்ம இனிமேல் தான் பார்க்கணும்.